India versus நியூசிலாண்டோட மேட்ச் பா, என்ன ஒரு மேட்ச், வேற level. India India is getting the revenge அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஒரு ஐசிசி டோர்னமெண்ட் பிளே ஆஃப்ஸ் அப்படின்னாலே நியூசிலாந்து தான் வந்து ஒரு டாமினண்ட்டாக இருந்தாங்க. பட் இங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணி நாங்கள் தாண்டா சாம்பியன்ஸ் அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் நிரூபித்த விஷயம் டோட்டலாக ஒரு மெஸ்மரைசிங்கான ஒரு மூமெண்ட் அப்படின்னு தான் சொல்லணும். சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. மேட்ச் வேற லெவலில் ஒரு தாறுமாறாக போச்சு. நிச்சயமாக இது ஒரு ஈஸி வின் தான் அப்படின்னு சொல்லி ஸ்டார்டிங்கில் நினச்சிருப்போம். ஏன்னா இந்தியா பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஓகே ரோஹித் சர்மா செம ஃபார்மில் அடிச்சிட்டு இருக்காரு, ஓகே சுப்மன் கில் விக்கெட்டே இல்லாமல் நூறு ரன் அடிச்சிட்டோம், அவ்வளோதான் விக்ட்ரி நமக்கு தான் கபிலா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. But end of the day பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நியூசிலாந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பேக் டு பேக் ஸ்பின்னர்ஸை வச்சு ஒரு மேஜிக் ஒன்று பண்ணாங்க. ஸோ இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய அச்சுறுத்தல் வந்து இருந்துச்சு. ஆஹா ஐயோ இப்படி போகுதே, என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி மேட்ச்சு கடைசி வரைக்குமே டோட்டலாக வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பதட்ட நிலைக்கு போச்சு. முக்கியமாக பாராட்டி ஆகணும் அப்படின்னு சொன்னால் ரோஹித் சர்மா கொடுத்த ஸ்டார்ட்டு, மேட்ச் ஸ்லோவாக போகுது, பிச்சு ஸ்லோவாக போகுதுன்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பவர் பிளே ஸ்டார்டிங்கை யூஸ் பண்ணி பர்ஃபெக்டாக ஒரு ரன் ஒன்று செட் பண்ணி கொடுத்துருந்தாரு. அதுவே இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம். அதை தாண்டி ஸ்ரேயாஸ் ஐயர், கே எல் ராகுல் எல்லாருமே பாராட்டி ஆகணும். ஒரு தாறுமாறான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஜடேஜாவுமே வந்து அந்த ஃபினிஷிங்கில் வேகமாக ரன் ஓடி கொடுத்து ப்ரெஷரை வந்து கம்மி பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு தான் சொல்லும். டோட்டலாக ஒரு டாமினண்ட்டான victory. So India lifting the World Cup, India lifting the I C C championship trophy. So back to back பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அதனை தொடர்ந்து ஐசிசி ட்ராஃபியை வின் பண்ணி ரெண்டு ஐசிசி ட்ராஃபியை பேக் டு பேக் வின் பண்ணி நாங்கள் தாண்டா சாம்பியன் அப்படின்ற மாதிரி நிரூபிச்சிருக்காங்க. டோட்டலாக ஒரு டாமினன்ஸ். ஸோ வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இந்தியாவோட இந்த ஒரு விக்டரியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? ஸோ உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் ஃபுல் ஹைலைட்ஸ் மற்றும் ப்ரிவியூ பார்ப்போம். நன்றி.